உங்கள் பேர் என்ன? பின்னுக்கு இந்த பின்னுக்கு இருக்கிறவரை தெரியுமா உங்களுக்கு?
கொட்டி வச்சிருக்காரு. சின்ன பிள்ளைகள் கூட எப்படி
உங்களோட கண் தான் பட்டு.
கேட்டுக்கொண்டிருப்பது லண்டன் பிபிசி தமிழ்.
தயவு செய்து சக்கபுரிஸ் பண்ணி
ஐயோ, இன்னும் பிடிக்கலையா?
ஹலோ நண்பர்களே, welcome back to our channel. நாங்கள் இப்போ எங்கே வந்திருக்கிறோம்னு சொன்னால் கினியாவில் வானலைக்கு போகிறதுக்கு முன்னாடி கட்கொலி என்ற ஒரு இடத்துல தான் இருக்கிறோம். இந்த கட்கொலி வந்து சூரங்கள்லேருந்து செட் அந்த இதால் வந்து ஒரு ரோடுன்னு போகுது. அந்த ரோடால் வந்து ஒரு இந்த மாதிரி ஒரு வயல் பிரதேசம் ஒன்றுக்கு இவ்விடத்திலிருந்து தான் நம்ம பேசி கொண்டிருக்கிறோம். அந்த வானலைக்கு போயிட்டு அந்த கிராமம் எப்படி இருக்கிறதுன்றதை பற்றி பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி எங்களுடைய சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்க சொன்னால் தயவு செய்து மறக்காமல் தமிழ் பேர்லன் என்ற சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி விடுங்க. ஓகே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நாங்கள் நிற்கிற இந்த கட்குழி என்ற இடத்துல பாருங்க, ஒரு அழகான சின்னதாக ஒரு வாய்க்கால் தண்ணி ஓடுற மாதிரி, பக்கத்தில் வேளாண்மை குளுகுளுன்ற காற்றோட பச்சை பசுமையாக வடிவாக இருக்குது. இங்கெல்லாம் சைட்டில் வந்து இன்னும் வேளாண்மை இந்த முறை செய்யலை, மாறிக்கு செய்வாங்க அப்படின்ட்டு நினைக்கிறேன். இப்போ வந்து கிண்ணியாவில் சூரங்கல்ன்ற ஒரு இடம் கேள்விப்பட்டிருப்பீங்க. அந்த ரோட்டால் தான் நாங்கள் இப்போ போய் கொண்டிருக்கிறோம். இந்த ரோட்டை கடந்து தான் நாங்கள் இங்கே வானலைன்னு சொல்கிற இடத்துக்கு போகணும். இங்கே வந்து ஒரு ஜங்ஷன் ஒன்று வருது. இதில் வந்து ஒரு செட் ஒன்று இருக்குது. இங்கால லெஃப்ட் சைடில் வந்து நாங்கள் வானலைக்கு போகிற ரோட், அங்கே ரைட் சைடில் வந்து தம்பலகாமம் என்று சொல்கிற இடத்துக்கு போகுது. ஓகே மக்களை, இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் நாங்கள் வானலைக்கு வந்து சேர்ந்துட்டோம். வானலையில் வந்து ஒரு பள்ளிக்கு முன்னாடி நிற்கிறோம். இதுதான் வானலையில் பெரிய பள்ளிவாசல். ஸோ இந்த பள்ளிவாசலை கொஞ்சம் காட்டுங்க. இங்கே வந்து ஒரு கிரவுண்ட் ஒன்று இருக்குது. இங்காலையும் ரோடு போகுது. இங்காலையும் நிறைய ஆட்கள் இருப்பாங்கன்னு நினைக்கிறேன். நான் வந்து மொதல் வந்ததுக்கும் இப்போ வந்ததுக்கும் நிறைய வித்தியாசங்கள் இருக்குது இந்த ஏரியாவில். இங்கால சைட்டில் ஸ்கூல் போகலாம். நாங்கள் எங்களுக்கு டைம் இருந்தால் அங்கே பக்கம் போவோம், இல்லாட்டி வந்து நாங்கள் ஸ்கூலில் காண்பிக்க முடியாது. இந்த ஏரியாவை மட்டும் நாங்கள் காட்டுவோம். இப்போ நாங்கள் பள்ளிக்குள்ளே போயிட்டு சும்மா வாஷ் பண்ணிவிட்டு அதையும் பார்த்துட்டு யாராவது தெரிஞ்சவங்க இருந்தாங்கன்னு சொன்னால் அவங்களோடையும் பேசலாம். சரி பார்ப்போம். இங்கே வானிலையில் உள்ள பள்ளி வந்து இதுதான். இதனுடைய பேர் வந்து மஸ்ஜிது சலா ஜும்மா மொஸ்க். இந்த பள்ளி வாசலை பாருங்கள். பாருங்கள், வானொலியில் வந்து இது ஒரு சந்தி. இங்கால ஸ்கூல் போகுது. இந்த ரோடு எங்கே போகுதுன்னு தெரியாது. இப்படி தான் இருக்கும் வானொலி. உங்கள் பேர் என்ன? விஸ்னிதா. ஆ, எங்கே எங்கே ஸ்கூல் இருக்குது?
நீ போர்ட்ரேட் மோட்ல எடுக்கல.
ம், எங்கே விளையாட வந்தே பிரச்சனை இல்லைண்ணே. நாங்கள் இங்கால பள்ளிவாசலுக்கு பின்னால் வந்திருக்கிறோம். ஸோ இங்கால சைடில் வந்து கிரவல் ரோட்டு, அங்கால அதளத்தோட தார் ரோட்டு முடியுது. மலை சைடில் இப்படி தான் இருக்கும் இந்த கிராமம் பாருங்கள். இதில் ஒரு முச்சந்தி ஒன்று இருக்குது. இங்கே ஒரு ரோடு போகுது.
இப்போ வானலை ஸ்கூல் வந்து நெருங்கி கொண்டிருக்கிறோம் பாருங்க. இதுதான் ஸ்கூல். இந்த சைட்டில் கொஞ்சம் மெயின் தார் ரோட் போட்டிக்கிறாங்க. இது வந்து வானலை முஸ்லீம் மகா வித்யாலயம் அப்படின்னு நினைக்கிறேன். பாப்பம் போர்ட் போட்டிருக்குது, கிண்ணியா புகாரி மகா வித்யாலயம் இருக்குது. ஸ்கூலில் நல்லா தான் செஞ்சு வச்சுக்கிறாங்க. முதல் இருந்ததை விட நிறைய முன்னேற்றங்கள் இந்த இடத்துல இருக்குது. இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் நாங்கள் ஒரு சர்பத் கடைக்கு வந்திருக்கிறோம். வானலையில் இந்த ஏரியாவில் தான் நிற்கிறோம். சர்பத்துக்கு ஆர்டர் பண்ணிவிட்டு பார்ப்போம் வேறு யாரும் இருக்காங்களான்னு சொல்லி. இடம் வந்து இப்படி தான் இருக்கும் பாருங்கள். நார்மலான ஒரு சின்ன ஒரு அழகான ஒரு கிராமம் உண்டு. இந்த பின்னுக்கு இருக்கிறவரை தெரியுமா உங்களுக்கு? உங்களுக்கு தெரியுமா?
ஒரு கொட்டி வச்சிருக்காரு, திருப்பி காட்டுங்க இங்கே.
வா, வெரி நைஸ்.
சின்ன பிள்ளைகள் கூட எப்படி இருக்காது.
உங்களோட கண் தான் பட்டு
என்ன கண்ணு? நான் ஏற்கனவே நான் குடிச்சிட்டேன், உங்களோட கண் தான் பட்டிருக்கும். அதில்
டேஸ்ட் பார்க்குறதுக்கு முன்னாடி இந்த மாதிரி ஆயிடுச்சு.
ஒரு விஷயத்தில் வந்துட்டு ஆர்வம் கூட விளங்குதா? அவசரப்படக்கூடாது.
இந்த மேசை வந்து சரியான ஸ்ட்ராங்காக இருந்துட்டு அதான்
கொஞ்சம் மேசையில் குறை சொல்லி வேலை இல்லை, நீங்கள் தானே பார்த்துருந்தீங்க விளங்கிச்சா? பாருங்களேன், அவர் அப்படியே மிஸ் பண்ணிட்டு நீங்கள்
என்ன சரி ஒரு விஷயம் செய்யக்குள்ள ஒரு தடங்கள் வந்தால் அது நல்லைக்குன்னு சொல்லுவாங்க.
அதில் போய் போய் இந்த மேசையில் குறை சொல்கிறீங்களே, அந்த மேசைக்கு உசுரே இல்லை விளைஞ்சா?
அது இப்போ என்ன தண்டை சொல்கிறே, உங்களோட கண் நம்பட்டே போல.
ஓ, அதான் எங்களோட கண் தான் படணும் உங்களுக்கு கட்டாயம். முட்டையும் கொட்டி போட்டு இப்போ மத்தாக்களை கதை வேறு கண் பட்டுன்னு சொல்லி
வர்ற வாயில் ஏச்சு வாங்கி ஏச்சு வாங்கி ஒரே இன்றைக்கு பல ஜாக்கள் இருந்து எல்லாம் தப்பிட்டேன். இல்லாட்டி நல்லா வச்சு வெளுத்திருப்பார் எனக்கு. அப்படித்தானே?
இனி ஆக்கள்கிட்ட சொல்லி பார்க்க மாட்டேன், சரியா?
ஐயம் பாவம். அங்கிள் விவேகமாக அங்கிள் ரெடியாகி கொண்டிருக்கிறார் எனக்கு ஜூஸ் கொடுக்கறதுக்காக வந்து. ஃப்ரெஷ் அழுப்பேருக்கா. நீங்கள் என்ன குயிக்கில் என்ன இப்படி குடிக்க பார்க்குறீங்க? கொஞ்சம் மெது மெதுவாக குடிங்க. நான் எனக்கு வரையில ஜூஸ் என்ன.
இல்லை, நான் இதை குடிச்சிட்டு குடிக்க போயிட்டு ட்ரோன் வீடியோஸ் எடுத்துப்பேன்.
ஓ my God, அப்போ என்னை விட்டுட்டு போகிறீங்க போல இருக்கி. என்னுடைய ஜூஸ் வந்து சேர்ந்துட்டு எனக்கு முன்னாடி என்னுடைய ஃப்ரெண்டு குடிச்சு முடிச்சிட்டாரு ஜூஸை. இதுதான் வானலைக்கு ஃபஸ்ட்டுக்கு போகல முன்னாடி இருக்கிற பள்ளிவாசல் இதுதான். இப்போ வானலையிலிருந்து நாங்கள் போய்கின்றிருக்கிறோம். எங்களுக்கு டைம் போதாமல் இருக்கிறதால நாங்கள் குயிக்காக போய்கின்றிருக்கிறோம். இந்த போகிற வழியில் வந்து ஒரு அழகான வயல்வெளி ஒன்று இருக்குது. நான் அதையும் காட்டுறேன் உங்களுக்கு பாருங்க. இது ஒரு கோடை காலமாக இருந்தாலும் இந்த காலத்துலேயும் வந்து ஒரு சிலர் வந்து வெள்ளாமை செஞ்சுக்கிறாங்க. ஏன்னா இங்கெல்லாம் சைட்டில் பாருங்க எவ்வளோ அழகாக இருக்குதுன்னு சொல்லி. இதில் வந்து கோடப்பம் வெள்ளாமை செஞ்சுக்கிறாங்க. இங்கே வந்து குளம் பக்கத்தில் இருக்கிறதால அவங்களுக்கு வந்து கோடப்பத்தில் வந்து வெள்ளாமை செய்யறதுக்கு வந்து ஈஸியாக இருக்கு.
நாங்கள் வந்து தம்லாஹாமத்து ரோட்டில் போய்க்கின்றிருக்கிறோம். கினியாவில் வந்து நாங்கள் எல்லாரும் வெள்ளாமை வெட்டி நெல் கொண்டு போகிறாங்க. இங்கே கோடப்பத்துலேயும் வந்து வெள்ளாமை செய்வாங்க. இங்கே அதிகமாக குளங்கள் நிறைய இருக்கிற பக்கத்தில் வந்து அதிகமாக வெள்ளாமை செய்வாங்க. நாங்கள் கினியா சைட்டில் வந்து நாங்கள் இப்போ நாங்கள் ரூட் மாற்றி வேறு பக்கத்தில் போயிட்டு இருக்கிறோம். பாருங்க, வெள்ளாமை எண்ணம் வெட்டுறதுக்கு மேலும் இருக்குது. இங்கே தென்னந்தோப்பு பார்க்கவே எவ்வளோ வடி வருகின்னு பாருங்க. ஸோ ஒரு சூப்பரான நேச்சர் உண்டு. இந்த ரோட் இந்த ரோட்டில் போனால் கந்தலா போகிறோம். கந்தலா இந்த ரோட்டில் போகிறேன். கந்தலா கொழும்பெல்லாம் இந்த ரோடு தானே?
இதெல்லாம்
பாருங்க, வா எவ்வளோ பனைமரம் நல்லா இருக்கு. தம்பலஹாமத் ரோட்டில் அப்படியே வந்த மாதிரி முன்னுக்கே ஒரு ஜங்ஷனில் ஒரு பன்சலை ஒன்று இருக்குது. அப்படியே நாங்கள் ரைட் சைடில் திரும்பி இப்போ நாங்கள் ட்ரிங்கோ ரோட்டு போட்டு போய் கொண்டிருக்கிறோம். இந்த ஏரியாவில் ஏன் அதிகமான பஸ் இருக்குதுன்னு சொன்னால் இது கார்மெண்ட்ஸ் ஏரியா. இது ஆஃப் ஆகிற டைம்னு நான் நினைக்கிறேன். ஓகே, பார்த்தீங்கன்னா நண்பர்களே, இப்போ நாங்கள் வந்து கினியாவுக்கு வந்து வானலை சைட் போய் வானலை கிராமத்தை ஒரு பார்வைன்னு பார்த்துட்டோம். ஸோ வானலை கிராமம் அப்படின்றத நீங்களும் பார்த்துட்டீங்க. முதல் இருந்ததை விட இப்போ கொஞ்சம் இம்ப்ரூவ்மெண்ட் இருக்குது. இருந்தாலும் ஒரு சில ரோடுகள் வந்து என்ன இது வலிச்சு காட்டுது, சிசி இப்படிலாம் செய்யக்கூடாது காக்க.
இந்த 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 முத்துநாள் நான் சொன்ன இந்த
என்ன இந்த முத்துநகர்ன்ற ஏரியாவை நான் ஒரு நாளைக்கு உங்களுக்கு வந்து காட்டுறேன்னா
இது வந்துட்டு கடும் அந்த இதான இடம். அது அதுக்குள்ளால கொஞ்சம் தூரம் போகணும்.
எப்படி போவோம், ஒரு நாளைக்கு போவோம்.
போனதுக்கு பிறகு ஒரு கிராமம் ஒன்று சரியான வரப்பு கிராமம்.
என்ன சிறிய கிராமம் அது,
பார்க்கறது அழகா இருக்குன்னு சொல்றது கிட்ட கடுமையான கஷ்டப்படுறாங்க இல்லைங்களா?
கட்டாயமே பார்ப்போம். ஸோ அந்த கிராமத்தையும் அடுத்த இதில் நாங்கள் போயிட்டு பார்க்கலாம். ஸோ இந்த வீடியோவை இப்போ நாங்கள் முடிக்கலாம்.
நான் போன டைம் அப்படிதான் இருந்துச்சு. நான் இப்ப என்ன ஒரு 10 வருஷத்துக்கு கூட போயிட்டாங்க. இப்ப என்ன மாதிரி நிலப்படலைன்னு பார்ப்போம். சரி,
சரி, ஓகே, அதையும் போய் பார்த்துருவோம். நிறைய இடங்களை போய் பார்க்குறோம், அதையும் போய் பார்த்துருவோம். ஸோ உங்களோட சட்டை இல்லை நம்ம இருக்கு இது காக்கா ஐயோ தெரியும் ஐயோ பெச் பெச் அது எனக்கு தெரியும் பெச்சண்டு.
இதான் இதான் அது இதுதான் இப்போ பெஸ்டா.
நீங்கள் நீ கலாய்க்கிறியானே காக்கா என்று சொன்ன.
நீங்க என்ன இப்ப சொன்னீங்க, என்ன வாங்கி
சரி சரி, நான் வீடியோ முடிப்போ. ரொம்ப டயர்டா இருக்கிறேன் இன்றைக்கு. நான் வந்து கிண்ணியாவால போய் வானலைக்கு போயிட்டு இப்போ கந்தலா வழியால போட்டு இங்கால திருவண்ணாமலை போட்டு நாங்கள் இப்போ போக போறோம் எங்களோட ஊருக்கு. ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்ட்டு நான் நம்புறேன்.
என்ன முடிக்க போறீங்க? கல்யாணம் முடிக்க போறீங்களா? வீடியோ
நல்லா வீடியோ பிடிக்கும், வீடியோ முடிக்க போறேன் நான். நீங்களே நான் உன்னை கல்யாணத்துக்கு போறீங்கன்னா கல்யாணம் முடிக்கிற வயசா?
நீங்க அதில் வந்து
பிஞ்சு குழந்தைய பார்த்து கல்யாணம் முடிக்க போறேன்னு சொல்றீங்க.
அப்படியா?
தாடி கொஞ்சம் வளர்ந்தா போல.
நீ பிஞ்சு குழந்தை.
ஓ என்ன இது புதக்கரு. சரி சரி, அந்த அளவுக்கு எல்லாம் இது செய்யக்கூட. சரி ஓகே, இந்த வீடியோவை முடிச்சு இன்னொரு வீடியோல என்ன என்ன விடுங்க, நான் சொல்லி முடிக்க போறேன்.
ஐயோ, தயவு செஞ்சு கட் பண்ணுங்கப்பா வீடியோ.
நான் சொல்லி முடிக்க அந்த சமரியை மூணு சப்மிட் பண்ண விடுங்க.
இல்லப்பா, தயவு செஞ்சு கட் பண்ணுங்கப்பா.
நீங்க மொளை மொளை விடுங்க.
எங்க என்னப்பா சப்மிட் பண்ண போறீங்க?
இது எல்லாம் ஒரு ஒரு அசைன்மெண்ட் செஞ்சா அதை முடிக்கணுமா?
அசைன்மெண்ட் சப்மிட் பண்ண
நீங்க முடிக்க விடுறீங்க இல்லை? இடையில disturbance, disturbance, don't disturb, don't disturb.
நீங்க அப்ப சரியா அடுத்த வீடியோல பாக்குறேன்னு சொல்லிட்டீங்க தானே? திரும்ப திரும்ப சொல்லிட்டு இருக்கீங்க.
Okay, நாங்கள் ஒரு இந்த வீடியோவை முடிச்சு இன்னொரு வீடியோவில் சந்திக்கலாம். அடுத்த வீடியோவில் சந்திக்கும் வரை பாய் பாய், சாவ் சாவ்.
அண்மையில் கேட்டுக்கொண்டிருப்பது லண்டன் பிபிசியின் தமிழ்.
எங்களுடைய சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தீங்கன்னு சொன்னா தயவு செய்து சக்கப்புரிஸ் பண்ணி விடுங்க.
ஐயோ, இன்னும் பிடிக்கலையா?
இதை மறந்துட்டேன் சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லி. அதான் என்ன கஷ்டம். எங்களோட சேனலை கட்டாயம் சப்ஸ்கிரைப் பண்ணி விடுங்க. அப்படி பண்ணா கையால பெல் பட்டன் அமைக்க விடுங்க.
இந்த இந்த ஏரியாவை காட்டுறது நல்லா
இந்த ஏரியா மழை அடிக்காதையும் பாருங்க.
அப்படி காட்டு.